உலகத்தில் பெரிய ஜெயண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பெரிய உலக நாடுகள் இன்னைக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படிங்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஒப்பந்தத்தில் இன்னைக்கு கையெழுத்து போட்டாங்க. அது உடனடியாக அமலுக்கு வரும் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. ஆனா இப்படி ரெண்டு நாடுகள் ஒப்பந்தம் போட்டது இன்னொரு நாட்டுக்கு வயிற்றுல புளிய கரைக்குதுங்க. என்னங்க நடக்குது? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி நம்ம இந்தியாவுடைய தலைநகர் புதுடெல்லியில ஹைதராபாத் பவன் அப்படிங்கிற பில்டிங்ல வச்சு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் President of European Commission Ursula von der Leyen அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பிரசிடென்ட் ஆஃப் யூரோப்பியன் கவுன்சில் அப்படிம்பாங்க, அந்தோனியோ காஸ்டா அப்படின்னு. இந்த மூணு பேரும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு summit, European Union and Indian ஐம்பத்தாறாவது சம்மிட் அப்படின்னு அந்த டெல்லி ஹைதராபாத் பவன்ல உட்கார்ந்து இன்னைக்கு நீங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் இடையே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், வரியில்லா வர்த்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்காக வேண்டி இன்னைக்கு எல்லாம் பேசி முடிச்சு டீலிங் எல்லாம் சக்சஸ் ஆகி கையெழுத்து போட்டாங்க இன்னைக்கு. இது வெறும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, நிறைய விஷயத்தை பேசிக்காங்க. அதனாலதான் இதுக்கு பேரு மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு இப்படி யூரோப்பியன் யூனியனுக்கும் இந்தியாவுக்கு இடையே ஒப்பந்தமான இந்த மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் உடனடியாக அமலுக்கு வரும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, சில பொருட்களுக்கு வரி அப்படிங்கிறது ஐம்பது பெர்சன்ட்ல இருந்து ஐம்பது டு அறுபது பெர்சன்ட் வரைக்கும் வரியை குறைச்சிட்டாங்க சிலதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஆல்கஹாலிக் பெவரேஜ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது பர்சன்ட் இருந்ததை ஐம்பது பர்சன்டா குறைச்சிட்டாங்க. யூரோப்பியன் யூனியன்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு கார் இறக்குமதி பண்றோம் இல்லையா, பெரிய பெரிய கார், அந்த மாதிரி ஃபாரின் மேடு அந்த கார் எல்லாம் வந்து நம்ம இந்தியா வந்து நூத்தி பத்து பர்சன்ட் டாக்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க டரிஃப். இப்போ அதை உடனடியாக நாற்பது பர்சன்ட்னு குறைச்சிட்டாங்க. படிப்படியாக இன்னும் ஓரிரு வருடங்களுக்குள் அதை பத்து பர்சன்டா குறைக்க போறோம் அப்படின்னு வேற ஒத்துக்கிட்டாங்க. இப்போ இந்தியாவிலிருந்து அல்லது யூரோப்பியனிலிருந்து பரஸ்பரமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த பொருட்களுக்கு chemicals, fertiliser, garments, meat, processed food, அது மாதிரி ஆலிவ் ஆயில், ஆட்டோமொபைல்ஸ், இப்படி நிறைய பொருட்கள், இதுக்கு எல்லாத்துக்கும் ஜீரோ பர்சன்ட், அதாவது ஃப்ரீ ட்ரேட் பண்ணிக்கலாம், வரியே கிடையாது. இங்கிருந்து நம்ம ஏற்றுமதிக்கும் வரி கிடையாது, அங்கிருந்து நம்ம இறக்குமதி பண்றதுக்கும் வரி கிடையாது. இது எப்படின்னா, பரஸ்பரமாக இந்தியாவிலிருந்து யூரோப்பியன் யூனியனுக்கு ஏற்றுமதி ஆகிற பொருள் அல்லது யூரோப்பியனிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகிற பொருட்கள், இந்த மொத்த பொருட்கள்ல about ninety six percent of the பொருட்களுக்கு இனிமேல் ஜீரோ டரிஃப் அப்படின்னு கொண்டாந்தாங்க. மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டுங்க. இப்படி பண்றதுனால என்ன ஆகும்னா, இந்தியாவிலிருந்து யூரோப்பிய யூனியனுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல அப்படி டபுள் ஆயிரும், வர்த்தகம் ரொம்ப செழித்துவங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்கனாமி பூஸ்ட் ஆகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுல ஏன் மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் சொன்னாங்கன்னா, வெறும் ஒரு சில பொருட்களுக்கு வரியை குறைச்சாங்க, சில நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு டிஃபென்ஸ் செக்டார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதில் முதல்லயே நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங், அது மாதிரி யூரோப்பியன் யூனியன்ல இந்த செக்யூரிட்டி பாலிசி எல்லாம் அடாப்ட் பண்றது, இது பண்ணக்கூடியது, டிஃபைன் பண்ணக்கூடிய அவங்க காஜா கல்லாஸ் அப்படின்னு ஒரு லேடி, அவங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசி நம்ம அவங்களெல்லாம் முதல்ல எல்லாத்தையும் பேசி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அதுல இருந்து என்ன ஆச்சு, இனிமேல் இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் இடையில் ஒரு டிஃபென்ஸ் கோஆபரேஷன் அண்ட் செக்யூரிட்டி உண்டு. மேக் இன் இந்தியா அப்படிங்கிற மாதிரி நிறைய டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி எல்லாம் உண்டு. இனிமேல் யூரோப்பியன் யூனியனை யாராவது தாக்குனாங்கன்னா இந்தியா சப்போர்ட் பண்ணலாம், இந்தியாவை தாக்குனா யூரோப்பியன் சப்போர்ட் பண்ணலாம், ஆயுதங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இது சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க. டிஃபென்ஸ் கோஆபரேஷன் பண்ணது சாதாரண ஒரு விஷயமே இல்லை. ஏற்கனவே இந்த மாதிரி டீல்ஸ் போடுறதுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலேயும் அப்பவுமே ட்ரை பண்ணோம். ஒரு வரி இல்லா வர்த்தகம், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் யூரோப்பியனுக்கு இந்தியாவுக்கு கொண்டாடுறோம்னு சொன்னோம். ஏறத்தாழ ரெண்டு டீகேடு கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்ம பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய இந்த காலத்துல அந்த உர்சுலா வான் டெர் லேயர் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா யூரோப்பியன் கமிஷன் பிரசிடண்டா இருக்கும்போது ஒரு இது சக்சஸ்ஃபுல்லா வந்து இப்போ மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு சொல்லி பண்ணிருக்காங்க. உலகத்துல எந்த ஒரு நாடுகளுக்கு இடையேயும் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தம் கையெழுத்தே ஆகலைங்க. ஏதோ ஒரு மூணு நாலு பொருட்களுக்கு வரியை குறைக்கும், அது சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர, இப்படி ஒரு டிஃபென்ஸ் செக்டார்ல, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி செக்டார்ல, ஒரு செக்யூரிட்டி ஓரியன்ட் அந்த ப்ராஜெக்ட்ல, அப்புறம் நிறைய இதில் வந்து zero percent ninety six percent கொண்டு வர்றது, அப்புறம் நிறைய வரி குறைக்கிறது அப்படின்னு சொல்லி பிராடு ஸ்பெக்ட்ரம் ஆஃப் ஒரு அக்ரிமெண்ட் இது. அதனால இதுக்கு மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு யூரோப்பியன் யூனியன் கமிஷன் பிரசிடென்ட் உர்சுலாவும் நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயலும் அவங்களும் பேசினாங்க. இது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அமர் உர்சுலா அவங்க பிளஸ் ஆந்தோனியா காஸ்டா அவங்க முன்னிலையில் வச்சு அவங்க கையெழுத்து போட்டு நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயலும் யூரோப்பியன் யூனியனுடைய ட்ரேடு கமிஷனர் மொராஸ் செஃப்கோவிக் அப்படின்னு பேரு அவர் பேரு, அவங்க ரெண்டு பேரும் அந்த டாக்குமெண்ட் இன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்து இது ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. வேர்ல்டு எக்கனாமியில ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்கனாமியை இந்த யூரோப்பியன் யூனியன் அண்ட் இந்தியாவுக்கு இடையில் நடக்கக்கூடிய ட்ரேடு வந்து கவர் ஆகும். பெரிய மிகப்பெரிய ஜெயண்டா உள்ள ரெண்டு நாடுகள் இன்னைக்கு பண்ணிட்டாங்க, ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது ஒரு ஹிஸ்டாரிக் டீல், வரலாற்று சிறப்பு சிறப்புமிக்க ஒப்பந்தம் அப்படின்னு நம்ம தலைவர்கள் மாறி மாறி எல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆனா பாருங்க, யுஎஸ்ஏ ட்ரெஷரி செக்ரட்டரி சொல்லுவோம் இல்லையா, அமெரிக்காவுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட்னு பேரு, அவரு என்ன சொல்றாரு, ஏங்க நாங்க வந்து ஏற்கனவே ரஷ்யாட்ட இருந்து நீங்க ஆயில் வாங்குறேன்னு சொல்லி இந்தியாவை பனிஷ் பண்ணி இருபத்தஞ்சு பர்சன்ட் டாரிஃப் இருந்ததை பெனால்டி இருபத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட் ஏற்கனவே போட்டோம், நாங்க பனிஷ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா India is financing the Russia Ukraine war, இந்த பணம் இல்லைன்னா ரஷ்யா வந்து உக்ரைன் மேல போர் நிறுத்திடும் அப்படின்னு நாங்க சொன்னோம்னா, நீங்க என்ன போய் இப்போ பெரிய ஒப்பந்தம் போட்டு ஃப்ரீ ட்ரேட் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு பெரிய ஹெல்ப் பண்றீங்க? ஏங்க இது நல்லது இல்லைங்க. NATO countries are financing war against NATO. ஏன்னா நீங்க இப்படி ஃப்ரீ ட்ரேட் பண்ணி இந்தியாவை நல்லா செல்வம் கொழிக்க வச்சீங்கன்னா அந்த பணத்தை வச்சு ரஷ்யாவில் ஆயில் வாங்குவாங்க, அந்த பணத்தை வச்சு ரஷ்யா வந்து மறுபடியும் நேட்டோ நாடு அடிக்க போகுது, அதான் நடக்க போகுது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா இன்னும் என்ன நடக்குன்னு பாருங்க, கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. ஆனா இன்னைக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒப்பந்தம் கையெழுத்தாகி அமலுக்கு வந்து விட்டதுங்க. அதாவது அமெரிக்கா வந்து நான் டரிஃப் போடுவேன் டரிஃப் போடுவேன்னு அந்த டரிஃபை ஒரு வெப்பனா பயன்படுத்தி எல்லாத்தையும் மிரட்டி மிரட்டி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஏன் இதே யூரோப்பியன் யூனியன் கூட முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்ட்டாரு, அப்புறம் நைஸா இவங்களே பேசி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கொண்டாந்து வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அமெரிக்காவுடைய டேரிஃப் மிரட்டலுக்கு பணியாத ஒரே நாடு இந்தியா தாங்க. இந்தியா வந்து நான் அமெரிக்கா மட்டுமே நம்பியா இருந்தா தானே நீங்க வந்து இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இப்ப பரவலா உலக நாடுகள் எல்லாத்துக்கும் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிறைய நாடுகள் கூட நம்ம வந்து already free trade agreement deal போட்டுட்டோம். இப்போ யூரோப்பியன் யூனியன்ல போட்டோம். இது வேர்ல்டு எக்கானமில டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வைங்களேன். ஏற்கனவே யூரோப்பியன் யூனியன்ல இருபத்தி ஏழு நாடுகள் இருக்கு. அந்த இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் அந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும். ஆட்டோமேட்டிக்கா இங்கிலாந்து அங்க வைக்காம இருந்தால் கூட இங்கிலாந்துக்கும் இது பொருந்தும் அப்படின்னு அந்த உர்சுலா மேடம் சொல்லிட்டாங்க இப்போ. ஆக இந்த யூரோப்பியனுக்கும் இந்தியாவுக்கு இடையே ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு வந்து நூத்தி அறுபத்தி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்புள்ள வர்த்தகம் நடக்க போகுதுங்க. இது இன்னமும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல டபுள் ஆகுன்னு வேற இப்போ சொல்லிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் யூரோப்பியன் கமிஷன் பிரசிடென்ட்டும் சரி, கவுன்சில் பிரசிடென்ட்டும் சரி, நம்ம நரேந்திர மோடி அவர்களும் சரி, எல்லாருமே இப்படிப்பட்டது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நமக்கு மியூச்சுவல் ட்ரஸ்ட் இருக்குதுங்க. ரூல் ஆஃப் லா இங்க நடக்குதுங்க, வயலேஷன் ஆஃப் ரூல் இல்லைங்க. இங்க மிரட்டல் உருட்டல் கிடையாதுங்க. மியூச்சுவல் நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் அப்படி நடக்குன்னு சொல்லி இன்டைரக்டா ட்ரம்ப் அவர்களை அப்படியே ஒரு மறைமுகமா ஒரு தாக்கு தாக்குன்னு தாக்கி பண்ணி நாங்க இன்னைக்கு நல்ல டீல் பண்ணிருக்கோம், இன்னையிலிருந்து உலகத்துக்கு நல்ல ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி தலைவர்கள் மாறி மாறி பேசி இன்னைக்கு டாக்குமெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ட்ரம்ப் இன்னைக்கு அநேகமாக சாப்பாடு கூட போயிருக்க மாட்டாருங்க. டிவிக்கு முன்னாடி நடந்து என்ன பேசுறாங்க இவங்க, ஒப்பந்தம் கையெழுத்து ஆயிருமா, யூரோப்பியன் யூனியனுக்கு இந்தியாவுக்கு இடையில ஃப்ரீ ட்ரேடு அக்ரிமெண்ட் கையெழுத்து ஆயிருமா, நம்ம இவ்வளவு மிரட்ட மிரட்டு இருக்கோம், துணிஞ்சு போய் யூரோப்பியன் யூனியன் போய் இந்தியாவோட ஒப்பந்தம் போடுறாங்களே அது ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு டிவி பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட கூட போகாம பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. கண்டிப்பா பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஆனா அவருக்கு கோபம் நடந்தனா என்ன ஆகும் அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியுங்க. அநேகமா பாருங்களேன், இன்னைக்கு ராத்திரிக்குள்ளேயே யூரோப்பியன் யூனியன் அந்த நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்க இந்தியாவோட நீங்க அக்ரிமெண்ட் போட்டீங்கல்ல, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்குல இருந்து நூறு பெர்சன்ட் அல்லது இருநூறு பெர்சன்ட் டரிஃப் அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க.